வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த மேட்ச்ல வந்து இந்தியா வந்து மிக குறிப்பிடத்தக்க அளவில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. பதினஞ்சாவது ஓவர்ல ஒரு பால் ஸ்பேர் பண்ணி பதினாறாவது ஓவர்ல இருந்து அஞ்சு ஓவர் நமக்கு இறங்கு முப்பத்தோரு பால் ஸ்பேர் பண்ணி அவங்க ஜெயிச்சிருக்காங்கிறது மிக சிறப்பான ஒரு விளையாட்டு. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகிஸ்தான் டீம் வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா கிடையாது. நம்முடைய டீம் வந்து ரொம்ப வலுவா இருக்கிறது. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து யாரை வேணாலும் எதிர்த்து விளையாடக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய வல்லமையோடு நம்முடைய டீம் வந்து இருக்கு. ஆனா டாஸ் முடியும் போது சூரியகுமார் யாதவ் நம்முடைய கேப்டன் வந்து பாகிஸ்தான் கேப்டனோட கை குலுக்கல. அதே மாதிரி மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கை குலுக்கல. இது ஒரு பெரிய மரபு, சிறந்த மரபு. விளையாட்டுங்கிறது வந்து போட்டி தானே ஒழிய பொறாமை கிடையாது, அடிதடி விளையா கேம் கிடையாது, யுத்தம் கிடையாது. அது விளையாட்டு. விளையாட்டுல நம்ம வந்து நம்முடைய திறமை அத்தனையும் காட்டி எதிராளியை தோற்கடிக்க முயற்சி செய்வோம். ஆனால் விளையாட்டு முடிந்த பின்னால் நம்முடைய உள்ள மனித பண்புகள் தான் தலை தூக்கும், நண்பர்களாகத்தான் பிரிவோம். ஏன்னா இங்க சண்டை போடுறது கிடையாது அப்படிங்கிறதுடைய அடிப்படை தான் இந்த மாதிரி கை குலுக்கிறதெல்லாம். இப்ப பாகிஸ்தான் வந்து நமக்கு வந்து எதிரியான ஒரு நாடு, அதனால நம்ம பாகிஸ்தான் கூட கை குலுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சா பிறகு எதுக்கு பாகிஸ்தான் கூட விளையாடுறீங்க? முதல்ல விளையாடவே வேண்டாமே. அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இதை பகல்காமில் உயிரிழந்தவர்களுக்கும் நம்முடைய இராணுவத்திற்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன்னு. இவர் என்ன எம்எல்ஏ எம்பி எல்லாம் கண்டெஸ்ட் பண்ண போறாரா? எதுக்கு இவருக்கு இந்த வேலையெல்லாம்? அங்க போறது. இப்ப முரளிதரன் சொல்லி ஸ்ரீலங்கால வந்து கிரிக்கெட் கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் இருந்தார். எல்டிடிக்கும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கும் கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல கூட எல்டிடி நினைச்சிருந்தா முரளிதரன் சொல்லியிருக்க முடியாதா? நீங்க வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி விளையாடாதீங்க, நம்ம நாட்டுடைய நம்ம கவர்மெண்ட்டே நம்மளை நசுக்குது அப்படின்னு சொல்லியிருக்க முடியாதா? அவங்களுக்கு இருந்த அந்த பண்பு, அந்த நாகரிகம், விளையாட்டு விளையாட்டை பார்க்கணும். அவர் நம்முடைய நாட்டிற்காக விளையாடுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது நமக்கான பெருமை, தமிழர்களுக்கான பெருமை அப்படின்னு சொல்லித்தான் அதை பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு எந்த இடைஞ்சலுமே அவங்க கொடுக்கலையே. இன்னைக்கு இவங்க எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? விளையாட்டு முடிஞ்சோன்னா பகல்காம் வீரர்களுக்கும் இது பகல்காம் உயிரிழந்தவர்களுக்கும் நாட்டின் இராணுவத்திற்கும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா என்ன யுத்தமா நடத்துனாங்க அந்த வெற்றியை வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு? விளையாட்டு நடந்தது. ஏன் முதல்ல அப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஆக்ரோஷமா உணர்றவங்க இந்த பிசிசிஐ அல்லது இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நாங்க பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம்னு வெளியில் வந்திருக்க வேண்டியதானே? ஏன்னா சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கும், அதுதான் காரணம். அப்ப உங்களுடைய காங்கிரஸ் வந்து இதுல வந்து சரியான பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த விதத்துல நீங்க விளையாட போனீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்க வந்து இது பாகிஸ்தான் அரசோட கூட நீங்க சண்டை பிடிக்கலையே, பாகிஸ்தான் மக்களோட சேர்த்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. அப்படியெல்லாம் ஆக்ரோஷமா அரசியல் ரீதியா பேசிட்டு இன்னைக்கு எதுக்கு இந்த மாதிரி போய் விளையாட போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்நேரம் இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அது கண்டிப்பா விளையாடணும், ஏன்னா இல்லைன்னா சரி நம்மளை பாய்காட் பண்ணிடுவாங்க. பாய்காட் பண்ணா அதனால என்னாச்சு? இதுக்கு முன்னாடி வந்து நீங்க இது மாதிரி வந்து பாய்காட் வருங்கிற பயத்துல வந்து விளையாடாம இருந்த நிலைமை ஏதாவது இருந்திருக்கா எந்த கண்ட்ரியாவது?
பொதுவாக வெளிப்படையாக சொல்ல வேண்டியதுதானே, இது விளையாட்டு, இதில் அரசியல் வேண்டாம், விளையாட்டை விளையாட்டாக பார்ப்போம். சர்வதேச ரீதியாக இத்தகைய விளையாட்டுகள் நாடுகளிடையே தோழமையை உருவாக்குகின்றன. அந்த தோழமை உருவாகட்டும். பாகிஸ்தான் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எந்த விதமான சண்டையும் கிடையாது. சண்டை என்பதெல்லாம் இப்ப யுத்தத்தை பத்தி சொல்லுவாங்க. போர் என்பது யார் போரை துவங்குகிறார்கள், யார் போரில் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொண்ட இருவர் துவங்குகின்ற போரில் ஒருவரை ஒருவர் அறியாத பல பேர் போரிட்டு செத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் பூரா இதுதான். இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடுதுன்னா இந்தியா பாகிஸ்தான், இந்தியா லீடருக்கும் பாகிஸ்தான் லீடருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். ஆனால் சண்டை போட்டு சாகுறாங்களே இந்த சோல்ஜர்ஸ், அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா? தெரியாது. அதனாலதான் போருங்கிறது வந்து கடைசியான ஆயுதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனித குலத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்க நடக்கிறது வந்து யுத்தம்ங்கிறது வந்து இரு அரசுகளுக்கு இடையில, இரு நாடுகளுக்கு இடையில இருந்தால் நாட்டு மக்களுக்கு இடையில் இல்லை. இந்த போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால், பகைமை தவிர்க்கப்பட வேண்டும் என்றால், மக்களிடையே உள்ள உடைய இடையே உள்ள நல்லுறவு மேலும் மேலும் அதிகமாக வளர்ந்தால்தான் போரிடுவதற்கான சூழ்நிலை தவிர்க்கப்படும். அப்படி நல்லுறவு வளர்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணி இத்தகைய விளையாட்டுகள். இன்னைக்கு டிவி சேனல்ல வந்து கேட்டேன், ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, பாகிஸ்தான் யார் இதெல்லாம் நம்மகிட்ட சொல்றதுக்கு, அவங்க ரொம்ப நாகரிகமானவங்களா, இதுக்கு முன்னாடி அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அப்ப நான் கேட்கிறேன், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சரி, அவர் சொல்றது எல்லாமே உண்மைன்னு வச்சுக்கோ, பாகிஸ்தான்ல நாகரிகம் இல்லை அப்படின்னு நம்மளும் நாகரிகம் இல்லாத கீழ்நிலை போயிருவோமா? அது நம்மளை எந்த விதத்திலாவது உயர்த்தி காமிக்குதா? ஒருத்தர் கீழ்நிலையில இருந்தாருன்னா நம்முடைய பெருந்தன்மையின் மூலம் அவரை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது சிறந்த மனித பண்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு நடந்த நேற்று நடந்தது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டுல இது மாதிரி வந்து நடக்கிறது வெட்கக்கேடான ஒரு விஷயம், கூச வேண்டிய ஒரு விஷயம். சூரியகுமார் யாதவ் தனக்கும் தன் நாட்டிற்கும் தன் விளையாட்டிற்கும் மிகப்பெரிய இழுக்கை தேடி தந்து விட்டார் அப்படிங்கிறதா உண்மை. பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா they have every right to complaint. அன்னைக்கு பாகிஸ்தான் சரியா நடக்கலன்னு சொல்றீங்களே சில இடங்கள்ல, அப்ப நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருப்போம், பண்ணிருக்கணும். கம்ப்ளைண்ட் பண்ணல, அதை ஏத்துக்கிட்ட மாதிரி தான் அர்த்தமா இருந்திருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் அல்லது முந்தி வந்து பல நாள் வந்து பாகிஸ்தான் வந்து சரியா நடக்காம இருந்தது, அதனால இன்னைக்கு நாங்க வந்து இதே மாதிரி தான் நடப்போம்னு சொல்ல ஆரம்பிச்சா நீங்க did for date தானே செய்றீங்க. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் உங்ககிட்ட எங்க இருக்கு? விளையாடுவது மட்டும் திறமை இல்லை, விளையாட்டிற்கான பண்புகளை சேர்த்து விளையாடுவதுதான் திறமை, அதுதான் பண்பு. அப்படி இருந்திருக்கணும். ஆனா நம்ம அப்படி இல்லை. இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இத இன்டர்நேஷனல் அரேனான்னு ஒன்று இருக்கு, சர்வதேச விளையாட்டு அரங்கம்னு இருக்கு. அங்க வந்து இந்தியாவை பத்தி என்ன நினைப்பாங்க? இந்திய இவர் வந்து கேப்டன் வந்து அணியுடைய கேப்டன் இப்படி நடந்துகிட்டதுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க? நம்மளுக்கு ரொம்ப கீழ்த்தரமா நினைப்பாங்க. இங்க உள்ளவங்க வந்து சொல்லிட்டு போடலாம், இது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையர் வந்து ராகுல் காந்தியை பார்த்து இது பண்ணாரு, சவால் விட்டாரு. ஏழு நாளைக்குள்ள ஆதாரத்தை காட்டணும், இல்லைன்னா பொது மன்னிப்பு கேட்கணும். இதுக்கும் ஒரு மூணாந்தர அரசியல்வாதிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? தேர்தல் ஆணையர் பேசக்கூடிய பேச்சாது. அவர் என்ன கேட்டிருக்கணும்? அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எங்களுடைய விடை இதுதான் சொல்லியிருக்கணும். கேள்விக்கு விடை சொல்றதுக்கு ரெடியா இல்லை. அன்னைக்கு என்னென்னமோ கேட்டாங்க. இவற்றை ராகுல் காந்தி என்ன சொன்னார்? ஆதாரம் இல்லைன்னா நீங்க மன்னிப்பு கேட்கணும்னாரு. ஆனால் அதே மாதிரி தான் ஒரு பிஜேபி எம்பி ஒருத்தர் ரேபரேலியிலையும் இதுல பிரியங்கா காந்தி போட்டியிட்ட கேரளா தொகுதியிலையும் இதே மாதிரி இதெல்லாம் இருக்கு, முறைகேடுகள்லாம் இருக்குன்னு சொன்னாரு. அவற்றையே ஆதாரம் கேட்கல தேர்தல் ஆணையர். நீங்க இப்ப பிரமாண பத்திரம் பண்ணுங்கன்னு ஏன் சொல்லல? அதை பத்தி இவற்றை தேர்தல் ஆணையர் வந்து பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டதுக்கு பாசிட்டான் அப்படின்னு தான் சொன்னார். கேள்வியை கடந்து போக வேண்டும், ஏன்னா கேள்விக்கு பதில் கிடையாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த அரசு என்னெல்லாம் பண்ணுது, எதெல்லாம் வந்து இந்த நாட்டின் மரியாதைக்குரியவர்களாக இருக்கின்றனவோ அவைகள் எல்லாமே தங்களுடைய தரத்தை தாழ்த்துவதற்கான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு தேர்தல் ஆணையருடைய தரம் தாழ்ந்தது, இன்னைக்கு நம்முடைய கிரிக்கெட் கேப்டனுடைய தரம் தாழ்ந்தது. இது மிக மிக வேதனைக்குரியது. இது நடந்திருக்கவே கூடாது. இனிமேலாவது விளையாட்டு என்பதை விளையாட்டாக மட்டும் பார்க்க வேண்டும் என்ற மனநிலையை உறுதியாக இந்தியா கடைபிடிக்க வேண்டும், கடைபிடிக்கும் என்ற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.